இது எத்தனை வருஷமா இப்படியே இருக்குது, இது இப்படியே இருந்துருமோ, இது இப்படியே இருந்துருமோ? நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன், ஆனா என் மனசுக்குள்ள அப்படிதான் தோணுது, இது இப்படியே இருந்துருமோ, நான் இப்படியே இருந்துருவேனோ. ஒரு நாள் சந்தோஷப்படுறேன், பத்து நாள் துக்கப்படுறேன். என் மனசுக்கு அது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு பாஸ்டர். எனக்கு என்னமோ ஒண்ணு அது சாகணும், இல்லைன்னா நான் சாகணும், ரெண்டுல ஏதாவது ஒண்ணு முடியாம இந்த பிரச்சனை முடிவுக்கு வராதுன்னு யாரு மனசுல நினைச்சிட்டு வந்து ஏசப்பா என் கூட தான் பேசினாரு. இல்ல மகளே, என்னாலும் இப்படி இருக்காது, ஒரு சேஞ்ச் நான் உண்டு பண்ணுவேன், ஒரு மாற்றத்தை உனக்கு தருவேன். ஏசப்பா என் கூட பேசினாரு பாஸ்டர். எனக்காக ஜெபிக்கணும்னு சொல்றவங்க மட்டும் அப்படியே கைகளை உயர்த்துங்க. ஜெபிக்கணும்னு சொல்றவங்க மட்டும் கைகளை உயர்த்துங்க. சீர்படுத்துகிற ஆவியானவர், சீர்படுத்துகிற ஆவியானவர் இந்த